தொழிலை புரியும் அமணர், அவங்களால துன்பம் வரும் என்று சொல்றார். ஆனா ஞானசம்பந்த பெருமான் கொஞ்சமாவது அச்சப்பட்டாரா? அவரு சதா காலமும் இறை நினைவிலே இறைவனோடு ஒன்றித்திருப்பவர். நாளும் கோளும் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு தான் இந்த பதிகத்தை கொடுத்தார். இரண்டாவது திருமுறையில இருக்கக்கூடிய கோளறு பதிகம் அற்புதமான ஒன்று. இதை ஒண்ணு சொன்னாலே போதும், வேற எந்த ஒரு இடமே கோயிலுக்கு போய் இந்த அதுக்கு அர்ச்சனை அதுக்கு அர்ச்சனை எந்த அர்ச்சனையும் பண்ண வேண்டாம், எந்த அர்ச்சனையும். அதான் எங்களை மாதிரி ஆள்களை பார்த்தா கோயிலுக்குள்ளே விட மாட்டாங்க. கோமா பா சாந்தியம்மா வந்துட்டு அப்படின்னு பார்ப்பாங்க கோமா. ஏன்னா நாங்க போற இடத்துல அர்ச்சனை வேண்டாம் பாட்டு போதும்னு சொல்றோம்ல. என்னங்க ஒரு பத்து ரூபா வருமானம் கிடைக்காது, அதை கெடுத்து விடாதீங்க அப்படிம்பாரு. அதனால இவ சொல்றது. ஆனா உண்மையிலேயே பாட்டு போதும். ஏன்னா நம்ம அருளாளருடைய வாக்கு சொன்னார் இல்லையா முதலையே, வேயிரு தோழி பங்கன் விட முண்ட கண்டன், இதுலயே இருக்கு பாருங்க. அம்மையோடு கூடிய இறைவன், வேயின அழகான மூங்கில் போன்ற தோள்களை உடைய அம்மை, வேயுறு தோழி பங்கன். அப்ப கருணையின் வடிவான இறைவன் வேயுறு தோழி பங்கன் விட முண்ட கண்டன். இந்த கருணைக்கு ஒரு சாட்சி என்னது? விடத்தை, பிறருடைய துன்பத்தை தாம் ஏற்றுக்கொள்ளுதல். விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடி மேல் அணிந்து என் உளமே. ரெண்டு பேரும் எங்க இருக்காங்க தெரியுமா? என்கிட்ட இருக்காங்க. என் உளமே புகுந்த அதனால். ரெண்டு பேரும் வெளியே இருக்காங்க நினைச்சுக்கிடாத, என் உயிர்ல இருக்காங்க. ரெண்டு பேருமா இருக்காங்க, அம்மையப்பனா இருக்காங்க. அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டு முடனே. ராகு கேது இன்னைக்கு பயப்படுறதா அதுக்கு தானே. சனி பாம்பு இரண்டு முடனே. ஆசரு நல்ல நல்லாவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. அதெல்லாம் எங்களை மாதிரி அடியாரை பார்த்தா தள்ளி போய் நின்றோம். ஆகா உருதுராஜமும் திருநீரும் போட்டிருக்குப்பா, பக்கத்துல போக முடியாது. ஏன்னா அவர் வந்துருவார் சாமி உள்ள இருந்து வேகமா. ஏற்கனவே ஒரு ஆளை எட்டி உதைச்சதுல எல்லாத்துக்கும் மரணத்தை கொடுக்குறோம், அங்க மரணம் அடைஞ்சு கிடக்கான். அதனால நம்ம கொஞ்சம் பார்த்தே உள்ள போவோம், இவங்க கிட்ட பக்கத்துல நெருங்க முடியாது அப்படின்னு தூரமாவே நிற்கும். அதான் அடியார் அவர்க்கு அப்படி. அந்த அடியார்களை பார்த்தா இவங்க எல்லாம் பயப்படுறாங்க, நாம அவங்கள பார்த்து பயப்படுவோமா? இப்படிப்பட்ட கோளறு பதியம் என்ன பெறப்படுமா? தான் ஒரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய். எப்படிப்பட்ட வாக்கு பாருங்க. ஆன சொன் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வர். ஆணை நமதே. சத்தியமா சொல்றேன், சத்திய வாக்கு. ஒவ்வொரு இடத்துலையும் சத்திய வாக்கா கொடுப்பார். இதுக்கு மேல என்ன வேணும் இனிய கேட்டா? இப்படி ஒரு பாட்டு ஒவ்வொரு நாளும் காலையில எந்திரிச்சோடையும் நான் பூசை பண்ணி முடிச்சுட்டேங்க. இந்த பதியத்தை சொல்லி முடிச்சா ஞான பூசை நிறைவு. என்னைய கேட்டா நம்முடைய வினைகள்னால வரக்கூடிய துன்பங்கள் எதுவும் பக்கத்துல நெருங்க முடியாது. இதெல்லாம் ஆணையிட்டு சொல்லலாம்.
கொஞ்சம் உணர்ச்சியா அதிகம் தண்ணி இருக்கு இருக்கு. ஆணையிட்டு அறுதியிட்டு சொல்லும் திருஞான சம்பந்த பெருமானார். இதுக்கு மேல நமக்கு ஏதாவது வேணுமா? எப்படிப்பட்ட ஞானமா மலர்கள் தந்த திருஞான சம்பந்த பெருமான் பாண்டிய நாட்டுக்கு வர்றார். வந்தப்ப இதெல்லாம் அனுபவிச்சு நீங்க படிக்கணும். உண்மைக்கே உங்ககிட்ட ஒரு விண்ணப்பமாவே கொடுத்துட்டு போறேன். இது வந்து பெரிய புராணம் வச்சிருக்கிறவங்க இந்த காட்சிகள் எல்லாம் வரும், அதை படிங்க. இப்ப சொல்ற நான் சீன், ஒரு சீன் சின்னதா போட்டு காமிச்சிடுறேன். அதாவது ட்ரையல் காமிப்போம்ல, ஏ ட்ரையலே சூப்பரா இருக்குப்பா, உள்ள போய் பாத்துருவோம் அந்த சினிமாவை அப்படி போம்ல, அது மாதிரி ஒரு சின்ன ட்ரையல், அதுல நீங்க போய் அனுபவிச்சு பாருங்க. இப்ப இவர் வர்றாரு, இவர் அப்பர் பெருமான் தடுக்கிறாரு, இந்த பாட்டை பாடிட்டு இவர் வர்றாரு. மதுரை எம்பதிக்கு பாண்டிய நாட்டுக்கு வர்றார். நம்ம இருக்கிறது பாண்டிய நாடுதான், எங்கேயோ நினைச்சுக்கிடாதீங்க. நம்ம இப்ப இருக்கிறது தென்பாண்டி நாடுதான், சரியா? சிவகாசியும் பாண்டிய நாட்டுலதான் வருது. வர்றாரு. இவர் வர்றாருன்னு சொன்னோனிமே மங்கையரசி அம்மையார், அந்த அம்மாக்கு அப்ப மங்கையரசி பேரு இல்ல, இவர் வச்சதுதான் மங்கையரசி. அப்ப மானின் தான் அந்த அம்மா பேரு, சோழ நாட்டு பெண்மணி. இப்போ அந்த அம்மா வர்றவங்களை எதிர்பா எதிர்கொண்டு அழைக்கணும் இல்லையா? நம்மளே முக்கியமானவங்க தான் வாங்க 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 கும்பிடுறோம் இல்லையா? அது போல எதிர்கொண்டு அழைக்கணும்னு யாரை அனுப்புறாருன்னா குலச்சிறை நாயனார். அவர் வந்துட்டார், குதிரையில வர்றார். வந்து ஊரோட எல்லை கிட்ட வரும்போது இவருடைய சிவிகை அதுல உட்கார்ந்து இருக்கார். இப்ப இவர் குதிரையில வர்றார். வந்த உடனே இவருக்கு முன்னாடி வந்து நின்னு அப்படியே கீழே இறங்கிறார், குதிரையை விட்டு இறங்குறார். இறங்கி அப்படியே நெடுஞ்சான் கிடையாக அப்படியே உழுகிறார். யாரு? குலச்சிறை நாயனார். எந்திரிக்கவே இல்லை. அமைச்சர் அப்படியே உளுந்துட்டார், எந்திரிக்கல. இவர் பாக்குறாரு, எந்திரிப்பான் பார்த்தா எந்திரிக்கிற மாதிரி இல்ல. சிவிகை இறக்குங்கன்ட்டார். சிவிகை இறக்குறாங்க. இவர் கீழே இறங்கி வர்றார். வந்து கீழே விழுந்து அவர் எந்திரிக்கவே இல்லை. அப்பவும் கீழே தான் கிடக்காரு. கீழே கிடக்குறான்னு தூக்கி விடுவாங்க இல்லையா? யாராவது காலில் விழுந்தாங்கன்னா அப்படி தூக்கி விடுவாங்க இல்லையா? பெரியவங்க காலில் விழுந்தா அது மாதிரி இவர் தூக்கி விடுறார். ஞான சம்பந்த பெருமான் கைய பிடிச்சு தூக்கி விடுறார். அப்ப சொல்றார் பாருங்க, குலச்சிறை நாயனார் சொல்றாரு, இப்போ என்னை இப்படி தூக்கி விட்டீங்க இல்லையா, இது போல எங்களுடைய கன்னி நாடு பாண்டிய நாடு சமணம் என்னும் கூன் விழுந்து இருள் சூழ்ந்து விழுந்து கிடக்கிறது, அதையும் தாங்களே தூக்க வேண்டும். அருமையான சீன் இந்த சீன். உண்மைக்கு பெரியவரான இருக்கிறவங்க வீட்டுல போய் பாருங்க, இதை ரொம்ப அருமையா வரும் இந்த இடத்துல.
அப்படி சொன்னார். ஏன்னா அடுத்தன வர்றாரு. இவர்கள் இந்த ரெண்டு பேர் தான் இருக்காங்க, அமைச்சரும் இந்த அம்மாவும் தான் இருக்கு. அப்புறம் கூட்டிட்டு போய் அங்க ஒரு மடத்துல தங்க வச்சு அவருக்கு வேணா, அப்புறம் மடத்துல எல்லாம் தீய வச்சாங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரியும் ஓரளவுக்கு. நம்ம இப்ப ரொம்ப நேரம் ஆயிரும், அதனால லேசாவே முடிச்சிருவோம். இப்ப சொல்ல வந்த ஒரு அருமையான பாடல். ஏன்னா பாட்டு, பாட்டுடைய பொருள், பாட்டுடைய தலைவன், அவனுடைய தன்மை என்னன்னு சொல்ல வரணும். மடத்துக்கு தீ வைத்து விட்டார்கள் என்ற போது இந்த அம்மா பதபதைக்குது. யாரு? மங்கையர்க்கரசி அம்மையார் பதபதைக்குது. அன்பின் உருவம் மங்கையர்க்கரசி, அன்பின் வடிவம் மங்கையர்க்கரசி. ஞான சம்பந்த என்ற வார்த்தையை கேட்ட மாத்திரத்திலே முளையிலே பால் அப்படியே வடிந்ததாம். அன்பிற்கு உருவம் உண்டா? அடுத்த கேள்வி. முதல் ஒரு கேள்வி கேட்டே நீங்க சொல்லல, இப்போ ஒரு கேள்வி யாராவது சொல்றீங்களான்னு பார்ப்போம். அன்பிற்கு உருவம் உண்டா? உண்டா இல்லையா? முதல்ல சொல்லுங்க. நானும் உங்களை மாதிரி தானே, சும்மா சொல்லுங்க. உண்டு இல்ல யாருனாலும் சொல்லுங்க. ஆ இல்லையா? ஆ சரி, இல்லை அவர் சொல்லிட்டாரு. வேற இங்க உண்டு இல்லை யாருனாலும் சொல்லுங்க. இல்லை இல்லை இல்லை. அம்மா சொல்லுங்க. யோசிக்கிறீங்க. இப்ப சொல்றீங்க உண்டு. அன்பிற்கு உருவம் உண்டா? உண்டு. அது என்னன்னு சொல்றீங்க கேளுங்க, சரியா? இப்போ அந்த அம்மா இருக்கட்டும், மங்கையர்க்கரசி இருக்கட்டும், தாய், ஒரு தாய், ஒரு தாய் ஒரு இடத்துல, இது எங்களுக்கு ஒருத்தர் சொன்னதே, எங்க குருநாதர் சொன்னதே. ஒரு அவங்க வெளியூருக்கு போயிட்டு வரும்போது ரயில்வே ஸ்டேஷன்ல பிளாட்ஃபார்ம்ல நிறைய பேர் படுத்திருப்பாங்க தெரியுமா, அடுத்த ட்ரெயின் வர்றதுக்காக. அப்படி வரிசையா எல்லாரும் படுத்திருக்காங்க. அப்படி படுத்திருக்கும் போது ஒரு யங் லேடி, ஒரு லேடி அதுக்கு பக்கத்துல சின்ன குழந்தை, கை குழந்தை பக்கத்துல வச்சுட்டு அவளும் படுத்திருக்கா. கொஞ்சம் அசந்துட்டா, குழந்தை பக்கத்துல இருக்கு, மற்றவங்க எல்லாம் பக்கத்துல பக்கத்துல படுத்திருக்காங்க. அப்ப எல்லாரும் எழுப்பிக்கிட்டு இருக்காங்க, ஏ பெருக்கணும், எந்திரி எந்திரி எந்திரி. இவ அசையவே இல்லை, இந்த கைப்பிள்ளைக்காரி அசையவே இல்லை. அவங்களும் எவ்வளவோ சொல்றாங்க, ஏச கால்ல தட்டி பாக்குறாங்க, எந்திரிக்கலையா அவ, எந்திரிக்கவே இல்லையா, அவ்வளவு அசந்து தூங்கிட்டு இருக்கா. சரின்னு கோபத்துல திட்டிகிட்டே தான் அந்த பெருக்கிறவ திட்டிகிட்டே, கோபம் தானே வரும், எந்திரிக்க மாட்டேங்கிறாரு, திட்டிக்கிட்டு தான் நவுன் இருக்கா. இந்த நேரத்துல குழந்தை அழுதுட்டு, குழந்தை அழுதுட்டு அழுத உடனே அவ எந்திரிச்சிட்டாளாம். இவ்வளவு நேரம் தட்டி எழுப்பிட்டுமே எந்திரிக்கல, குழந்தை சத்தத்தை கேட்டன்னு எந்திரிச்சிட்டாளாம். எந்திரிச்ச உடனே பால் கொடுத்தாளாம். இப்ப இவ்வளவு நேரம் தூங்கித்தானே இருந்தா, குழந்தை சத்தத்தை கேட்டோனே பால் முளையில் வெளிப்பட்டு தோன்றியது. அன்பிற்கு உருவம் உண்டா? உண்டு. முளையில் பால் வருது பாருங்க, முளைப்பால். இது நான் சொல்லல, போற்றி போற சாஸ்திரத்துல அஞ்சாவது போற்றி.
எடுத்து பாருங்க போய். சரியா? சாத்திரம் சொல்கிறது பொருளை. சரியா? இது மட்டும் இல்ல, முளைப்பால் மட்டும் இல்ல, கண்ணீர். இப்போ எனக்கு ஒரு போன் வருது, என் பையன், அம்மா நான் இந்த ஒரு வருஷமா வெளியூருக்கு வெளிநாட்டுல இருக்கிறான், அம்மா இந்த வாரம் நான் வர்றேம்மா. கண்ணீர் கொட்டுது. இந்த கண்ணீர் எதனால வந்தது? அன்பினால் வந்தது. அன்பிற்கு உருவம் உண்டோ? இந்த கண்ணீர், கண்ணீரும் முளைப்பாலும் அன்பின் உருவம். அவ்வளவுதான். இனி யார் கேட்டாலும் சொல்லுங்க, ரெண்டு கேள்வி ரெண்டு கேள்விக்கு நான் தான் பதில் சொல்லியிருக்கேன். மறக்காதீங்க, மறக்காதீங்க. யார் கேட்டாலும் சொல்லுங்க, அன்பிற்கு உருவம் உண்டா? உண்டு. அது தாயின். அதுலயும் மங்கையர்க்கரசி அம்மையார் ஞான சம்பந்தன்ற வார்த்தையை கேட்டப்பயே, அதான் பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சால பரிந்து. பால் ஊற்றா தாய், ஆனா நினைந்து ஊட்டும் தாயினும் ஊம் விகுதி, அதை காட்டிலும் ஊம் விகுதி போட்டாலே அதை விட மேலானது. அப்படிப்பட்ட இறைவன் சொல்றாரு மாணிக்க வாசகர். அவர் சும்மா சொல்வாரா? பால் நினைந்தோட்டோ தாயினும் சால பரிந்து நீ பாவி என்னுடைய ஊனினை உருக்கி உள்ஒளி பெருக்கி உள்ள பிள்ள ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம்புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யான் உன்னை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன், எங்களும் இங்கெழுந்தருளுவ வினியே. இங்கு எழுந்து அருளுவது, இங்க வா கூப்பிட்ட மாத்திரத்துல கண்ணீர் வார அழைத்த மாத்திரத்தில் வராமல் இருப்பானா? வருவான், கண்டிப்பாக வருவான். அப்படிப்பட்ட உருக்கம் தாங்க அன்பு. அந்த அன்புதான் அன்பிற்கு உருவம் கொண்டு வருகிறது நீராக, கண்களில் நீராக, முளையில் பாலாக. இந்த மங்கையர்க்கரசி அம்மையார் ஆகா மடத்திற்கு தீ வைத்தார்கள் என்ற போது பதை பதைக்குது இந்த அம்மா. அவர் தான் அனுப்பிட்டாரே தீய, அவர் என்ன பயந்தா இருந்தாரு, எல்லாம் பயந்து ஓட்டாங்க. இவர் என்ன பண்ணாரு? எல்லாத்துக்கும் பாட்டு தான், எல்லாத்துக்கும் பாட்டுதான். செய்யனே திரு ஆலவாய் மேவிய ஐயனே அஞ்சல் என்று அருள் செய், நாம் பயப்படக்கூடாது. பொய்யராம் அமணர் கொள்ளுவும் செஞ்சுடர் பையவே என்று பாண்டியர்க்காகவே. ரொம்ப வேகமா போயிட்டா பாவம் அந்த அம்மா மங்கையர்க்கரசி நல்ல ஒரு மங்களத்தோட இருக்கணும். அதனால பையவே உள்ள போய் வெப்பு நோயா வந்துட்டு இப்போ வெப்பு நோய் தீர முடியாமல் அப்படி துன்பத்துல இருக்கா.
அப்படி தகதகன்னு இருக்கு. அங்க சுத்தி எட்டாயிரம் சமணர்கள் இருக்காங்க. அவங்களுக்குரிய மந்திரமெல்லாம் ஜெபிக்கிறாங்க. ஆனா நீங்கள இது யாருக்கு வந்து வந்தது? சாமி கொடுத்தது, ஆலவாய் அண்ணல் கொடுத்தது. அவர் தானே தீக்கணும். அவருக்கு யார் மூலமா கொடுத்தாரு? ஞானசம்பந்த பெருமான். அப்ப அவர் வந்து இதத்தின் நோயை தீர்க்கணும் இல்லையா? அதனால இது தீராத நோயாக ரொம்ப துன்பத்தை எடுக்குது. எல்லாம் என்னை விட்டு அகன்று போங்கள் என்று மன்னன் கோபப்பட, இப்ப இந்த அம்மா மெதுவா வந்து சொல்லு, நம்முடைய பாண்டிய நாட்டிற்கு இந்த ஒரு குழந்தை அங்க சீர்காழி எம்பதியிலிருந்து வந்திருக்கும் ஒரு பத்து வயது பாலகன் ஞான சம்பந்தன் அப்படின்னு சொல்லும் போதே வயிறு குளிர்ந்ததை உணர்ந்தானான் பாண்டியம்மன். இதுவும் நீங்க இந்த புராணத்துல இந்த புராணத்தை அப்படி படிங்க, ரொம்ப அருமை. நம்முடைய வினைகள் எல்லாம் தீரும். முதல்ல உங்களுக்கு ஒரு துன்பம் வருதா, உடனே ஞானசம்பந்தர் பெருமானுடைய இதுல அது பெரிய பெருசா இருக்கும் பெரிய புராணத்துல. இந்த பகுதியை மட்டும் படிங்க. எப்பேற்பட்ட கடுமையான துன்பம் இருந்தாலும் நீங்க ஓடிப்போம். உண்மைக்கே அடுத்த தடவை வரும்போது அம்மா நீங்க சொன்னீங்க நான் படிச்சேன், எனக்கு உண்மைக்கே தீர்ந்துச்சுன்னு நீங்க சொல்லுவீங்க. நான் நிறைய பேருக்கு சொல்லிட்டு தான் வர்றோம். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு பகுதி இது. இப்ப இந்த ஞானசம்பந்த பெருமா ஞானசம்பந்தன்ற சொல் மந்திர சொல், அஞ்செழுத்து மந்திரம், குரு, அத குருவுடைய அந்த நாமம் அதுதானே உள்ள வருது இல்லையா காதுல பட்டோனி வயிறு குளிர்ந்து, யார் வந்து என்னை குணப்படுத்தினாலும் அவர்கள் பக்கம் சாருவேன் என்று சொல்ல, இப்ப இந்த அம்மாவோ குலச்சிறை நாயனார் ரெண்டு பேருமே போறாங்க. ஏன்னா பஞ்சமா பாதகம் மன்னன் பண்ணிட்டான். அப்ப மன்னனுக்கு இவ அரசியா இருக்கிறா, அதனால நமக்கும் ஒரு பங்குன்னு ஓடி போய் கால்ல விழுகிறாங்களா அந்த அம்மா. பத்து வயசு பாலகன், இந்த அம்மா அரசி, கால்ல நெடுஞ்சான் கிடையா விழுந்தாங்க. பஞ்சமா பாதகம் மன்னன் பண்ணினா நீங்க அதை பெரிதாக எடுக்கக்கூடாது, மன்னித்து அருள வேண்டும் சொன்ன மாத்திரத்துல இதுக்கு தானே வந்திருக்காரு இவரே. ஞானசம்பந்த பெருமான் வந்தது நேரா போறார் சாமிகிட்ட போய் வேத வேள்வியை நிந்தனை செய்துள்ள லாதமிழி அமனரே அந்த பாட்டை பாடுறார். பாடிட்டு தான் வர்றார், சும்மா வரல. எப்பா நான் போறேன், இந்த சமணர்களை வெல்லணும், உங்ககிட்ட இருந்து எனக்கு பெர்மிஷன் கிடைக்குமான்னு கேட்டுட்டு தான் வர்றார். வந்து இங்க வர்றார். இங்கே உள்ளே வந்த போது இவர் வர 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 இவருடைய பார்வை இந்த மீன் இந்த பாண்டிய மன்னன் மீது பட்டதான். பட பட படவே இவருடைய உள் அந்த உடம்பு குளிர ஆரம்பிச்சதான். இத மன்னன் உணர்ந்துதான் பக்கத்துல ஒரு சிம்மாசனம் கொடுத்து அமரச் செய்து உங்களுடைய பதியாது ஊர் எதுன்னு கேட்கிறான். நல்ல ஒரு பதியம், அந்த ஒரு சக்கர மாற்றம்னு சொல்லி இந்த பிரம்மபுரம் வேணுபுரம் சொல்லி அப்படியே பன்னெண்டு பெயர்கள் அப்படியே சக்கரமா சுத்தி சுத்தி வர்ற மாதிரி ஒரு ப பதிகத்தை பாடுறார். பக்கத்துல இருக்கிற சமணர்களுக்கு கோபம், இப்படி பக்கத்துல வச்சு பேசிக்கிட்டு இருக்கானே, இந்த பக்கம் சார்ந்துட்டா நம்ம கதி என்ன ஆகுது அப்படின்னு ஒவ்வொரு கேள்வியாக மாறி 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 வேகு வேகுன்னு வர்ற சொல்லுவாங்க இல்லையா, என்ன வேகு வேகுன்னு வருது பாரு அப்படி பார்க்கல, அது மாதிரி வேகமா வர்றாங்களாம். எட்டாயிரம் பேர், இவர் பத்து வயசு கூட இருக்கிற ஒரு பத்து பேர் போல இருக்கிறாங்க, அவ்வளவுதான்.
இப்ப இந்த அம்மாவுக்கு பயம். இந்த அம்மா பக்கத்துல நிக்குது, பாத்துக்கிட்டே நிக்குது. ஐயோ முதல்ல சுகப்படுத்தட்டும், அப்புறமேல் கேள்வி எல்லாம் கேளுங்க அப்படின்னு மெதுவா பயந்து போய் சொல்லுதான். இந்த பத்து வயசு பாலகன் ஞானசம்பந்த பெருமானார் இந்த அம்மையார பாக்குறாரு. இந்த அம்மை இங்க எனக்குள்ள நிக்கிறார், இவர் உட்கார்ந்து இருக்கார், இப்படி பாக்குறாராம். அந்த கண்ணுல இருந்த மருட்சி, ஒரு மான் இப்படி பார்க்கும் பாருங்க, இப்படி பயந்து பார்க்கும், அதான் மானின் விழிமாங்க, மருண்ட விழியோடு பார்க்கும். அது போல இவருக்கு தெரியுதா. அப்ப பாடுறாரு பாருங்க பாட்டு ஞானசம்பந்தம். மானின் நேர் விழி மாதராய் வழுதிக்குமா பெரும் தேவிகள் பானல் வாயொரு பாலன் ஈங்கிவன் என்று நீ பரிவெதிடே. பால் குடிக்கிற பாலன் நினைச்சிட்டியாமா, பயப்படாதம்மா. ஆனை மாமலை அதியாய இடங்களில் பல அல்லல் சேர் ஈனர்கட்கெளியனல்லேன் திரு ஆலவாய் அரண் நிற்கவே. இந்த ஈனர்களுக்கு நான் எளியனா போமாட்டேம்மா, அந்த ஆலவாய் சொக்கநாத பெருமான் அரணாக நிற்கிறான். என்ன ஒரு அருமையான பாட்டு பாருங்க. இந்த மாதிரி பாட்டுகளை பாடும் போதே நமக்கு எப்பேற்பட்ட துன்பம் வந்தாலும் அந்த நிமிஷமே முதல்ல மனசுல தைரியம் வந்துடும். முதல்ல மனசுல தைரியம் வரணுமா? வரும் வரும். இந்த பாட்டை பாடும் போதே தைரியம் வந்துரும். அதன் பிறகுதான் இவர் ஒவ்வொரு வாதம் செய்து ஒவ்வொரு வாதா செஞ்சாரு. இந்த மந்திரமாவது நீர் பாடினாரு, இவங்களுடைய இவருடைய வெப்பு நோயை தீர்த்தாரு. அதுக்கப்புறம் அனல் வாதம் நடந்தது, அப்புறம் புனல் வாதம் நடந்தது, எல்லாவற்றிலும் ஜெயித்தார். இந்த எட்டாயிரம் சமணர்களையும் அடியோடு வீழ்த்தினார். பரசமய கோளரியாக நமக்கு மூன்று திருமுறைகளை தந்தார். இந்த பதியங்களெல்லாம் நாம் அனுபவிக்க வேண்டும், பாட வேண்டும். இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றெமக்கு இல்லையே, அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. ஒவ்வொரு நாள் பூசையிலையும் வைக்க வேண்டிய மலர்ல மிக முக்கியமான மலர் இந்த மலர். நிறைய பேருக்கு இந்த பதிகம் தெரிஞ்சுக்கும்னு நினைக்கிறேன். ஆஹ் இந்த பதிகம் எதுக்காக பாடுவோம்? பொருள் கிடைக்க. வெரி குட், பொருள் கிடைக்கிறதுக்காக. ஏன்னா அப்பாவுக்கு பணம் வேணும், அதனால. சரி, வீட்டுல போய் இந்த பதியத்துல ஒவ்வொரு வார்த்தையா சொல்லி சொல்லி பாருங்க. இதுல எங்கேயாவது பொருள் தான் இருக்கான்னு மட்டும் பார்த்துட்டு வந்து அடுத்த வரப்ப சொல்லுங்க.
ஏன்னா பொருள் தானே, என்ன பொருள் தானே. இடரினும் தளரினும் எனது ஒரு நோய் தொடரினும். இதே மாதிரி நீங்க எல்லாத்துலயுமே பதினோரு பாட்டு பதினோரு பாட்டு பதினோரு பாட்டுலையும் எந்த பாட்டுலையாவது பணம் பணம்ன்ற வார்த்தையோ செல்வம் கிடைக்கிறதுக்கோ. அப்ப இந்த பாட்டு எதுக்குன்றத நீங்க, அவங்க அப்பாவுக்கு பணம் கிடைச்சிச்சு இல்லைன்னு சொல்லல, அதனால பணம் கிடைக்கிறதுன்றத கான்செப்டை விட்டுறாதீங்க. செல்வம் வேண்டும், செல்வம் வேண்டும். எந்த செல்வம் சொல்றோம் இல்லையா? செல்வம்னா என்னது? பணம் மட்டும்தான் செல்வமா? என்ன செல்வம்? செல்வத்திலே சிறந்த செல்வம் எது? சிவச்செல்வமா? உங்களுக்கு சிவச்செல்வம், எல்லாருக்கும் சிவச்செல்வமா? இன்னும் சொல்லுங்க செல்வத்துல செவி செல்வம், வேற அருள் செல்வம், இன்னும் முக்கியமான பாயிண்ட் திருவருள் செல்வம், வேற இன்னும் முக்கியமான பாயிண்ட் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அத சொல்லுங்க முதல்ல. நோய் இல்லாம இருக்கணும் இல்லைங்க, அந்த செல்வம் வேணுமா வேண்டாமா? இந்த பாட்டுல வர்றதெல்லாம் அதாங்க நிறைய. ஏன்னா என்னுடைய வினையினால் இடர். இப்ப இந்த அம்மா விழுந்துட்டாங்கன்னு சொல்லி எனக்கெல்லாம் பதச்சு, ஐயோ ட்ரெயின்லையா இந்த வயசுல நினைக்கும் போதே பதப்பா இருந்துச்சு. இடர், அந்த இடர் என்னுடைய வினையினால, சரியா? இடரினும், அப்படியே வினையினால எனக்கு ஒரு இடர் வந்தாலும், தளரினும், வயசாகி போச்சு ஒரே தளர்வு தான், என்ன செய்ய, தளரினும் எனதொரு நோய் தொடரினும். நோயின்றது இந்த இடத்துல பிறவி நோய் தான், பிணிதான். சரி, பிறவி நோயே இருக்கட்டும், இந்த பிறவியில வந்துட்டோம்ல, இன்னொரு நோய் ஒண்ணு உட்கார்ந்து கிடக்கல. காலையில சாப்பிட்டா மத்தியானம் பசிக்குது, மத்தியானம் சாப்பிட்டா சாயங்காலம் காப்பியை கேக்குது, காப்பியை குடிச்சா ராத்திரி டிஃபன் கேக்குது. பசி பிணி, பிணிதானே, பிணித்து கொண்டே இருப்பது. இது மூணையும் சொல்லிட்டாரா? இந்த மூணு வந்தப்பையும் இடரினும் தளரினும் எனதொரு நோய் தொடரினும். எவ்வளவு ஒரு அருமையானது பாருங்க. இதே மாதிரி நீங்க எல்லா பாட்டையுமே எடுத்து பாருங்க இந்த பதிகத்துல, வேற ஒண்ணும் இல்லை, இந்த பதிகத்துல. அப்ப செல்வம் எது? எனக்கு வினையினால் ஒரு துன்பம், அது உடலுக்கு, உடலால ஒண்ணு வரும். மனசு உடம்புல நல்லா தான் இருக்கு, மனசுதான் சரியில்லை சொல்றோமா? உடம்புல இருக்கு, மனசு என்னன்னே தெரியல, ஒன்னே நினைக்கும் போது மனசு அப்படியே கலங்கி போயிருக்கு. அப்ப மனதுக்கு, அப்ப உடம்புக்கு மனதுக்கு அடுத்து இன்னொன்னு ஒண்ணு உயிர் இருக்கு, அதை இப்போதைக்கு நிப்பாட்டி வச்சுக்கிடுவோம். ஏன்னா அதுல வர்றதுல நம்ம ஒண்ணும் செய்ய முடியாது. இப்ப இந்த ரெண்டையாரும் சரி பண்ணலாம்ல. மனசு நிம்மதியா இருக்கணும், உடம்பு நல்லா இருக்கணும், ஆரோக்கியமா. இந்த பதிகத்தை பாடுங்க.
செல்வத்திலேயே மேலான செல்வம். செல்வம் கிடைக்கும், அதுக்காக பாடாம விட்டுறாதீங்கம்மா, பாடுங்க சரியா? எவ்வளவு அருமையா நமக்கு கொடுத்திருக்காங்க பாருங்க. இதெல்லாம் ஞானமா மலர்கள் அப்படின்னு சொல்றது. ஞானசம்பந்த பெருமான் கொட்டி கொட்டி கொடுத்துட்டு போயிட்டார். ஒண்ணு ரெண்டு இல்ல, ஒரு ஆயிரத்துக்கு மேல கொடுத்துட்டார். நமக்கு தேவையானதையாவது வாழ்வுல எடுத்துக்கிடணும், நம்ம தேவையானவற்றையாவது வாழ்வில் எடுத்துக்கணும். அப்பர் பெருமான் இன்னும் மேலானது உரைப்பு, ரொம்ப உரைப்பு. அந்த உரைப்புல வந்தது அற உரைகள், அறிவுரைகள். அறிவுரையா சொல்வார் ஒவ்வொரு இடத்துலயும் பாருங்க. நீங்க அஞ்சாந்த நாலாம் திருமுறையில இருந்து எடுத்துட்டீங்கன்னா நாலு அஞ்சு ஆறு தாண்டகம், தாண்டகத்திலையுமே அப்பத சொன்னா நிலை பெறுமாறு என்னது ஏன் அதெல்லாம் பாத்தீங்கன்னா அதுலயுமே உரைப்பா சொல்லக்கூடியதுதான். அப்புறம் அனுபவிச்சு சொல்லு, இறைவனை கண்டு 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 அனுபவித்த தன்மை அப்பர் பெருமான்ட்ட ரொம்ப இடங்கள்ல பார்க்கலாம். விறகில் தீயின பாலில் படு நெய் போல் மறையனன்றுள்ள மாமணி சோதியான். இப்படி மறைஞ்சு நிக்கிறானே, இவனை எப்படி பார்க்கிறது? உறவு கோல் நட்டு, கோல் நடுங்க. என்ன கோல்? உறவு. அப்பன் நீ அம்மை நீ ஐயனும் நீ அன்புடைய மாமனும் மாமியும் நீ. இப்படி உறவு போடுங்க. நீ அப்பாவா அம்மாவா மாமனா? மாமன் எனக்கா கூப்பிட்டுருக்குமா சாமிகிட்ட போய்? கோபப்படலாம், தப்பு இல்லைன்ட்டார். மாமனும் மாமியும் அப்படின்ட்டார். ஏன்னா அதுக்கெல்லாம் அந்த வாரியார் சுவாமிகள் ரொம்ப அழகான ஒரு விளக்கம் கொடுப்பாங்க. அவங்களுடைய புத்தகத்துலதான் நான் படிச்சேன். ரொம்ப அருமையான ஒரு விளக்கம். ஏன்னா அவங்க காலத்துல எல்லாம் நான் அவரை பிரசங்கம்லாம் கேட்டதில்லை. ஆனா நூல்கள், ஐயாவுடைய நூல்கள் தான் அடியேனை இன்றைக்கு வழிநடத்தி கொண்டிருக்கிறதுனா அது மிகையாகாது. நூல் படிக்கிறதுல ரொம்ப ஒரு ஆர்வம். ஐயாவுடைய முதல் முதல்ல அடியேன் படிச்சது பெரிய புராணம். அதை படிக்கும் போது கையில எடுக்கும் போதே அடியேனுக்குள்ள வந்த ஒரு உணர்வு என்னன்னா, சொல், இதை சொல் சொல். இன்னைக்கு வரைக்கும் சொல்ல வச்சுட்டே இருக்காரு ஐயா. இன்னைக்கு பெரிய புராணம் உண்மைக்கு மறக்க இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் நினைப்பேன். அந்த புத்தகம் கையில படிக்கும் போதெல்லாம் அது அடியேன்னு சொல்ல ஆரம்பிச்சதே பெரிய புராணம் தான். அவங்களுடைய வார்த்தைகள் தான். அதை படிச்சது அது வரைக்கும் ஒண்ணுமே தெரியும், ஒண்ணுமே தெரியாது. அதுதான் அப்ப வழிகாட்டியாக எங்களை போன்றவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு வழிகாட்டினா ஐயா தான் அரியா சுவாமிக்கு. நாங்க பார்க்கல, எங்க காலத்துல நான் பார்க்கல உண்மைக்கே பிரசங்கம். ஆனா நூல்களோடு அவங்க பேசும்போது என்ன ஒரு அருமைப்பா அப்பா, நினைச்சு நினைச்சு அதெல்லாம் வியப்புறணும். இப்படியெல்லாம் வாழ்ந்தாத இந்த உங்க மேடையில அவங்க பேசினாங்கன்னு முத தடவை ஐயா சொல்லும் போது எனக்கெல்லாம் ரொம்ப நிகழ்ச்சியாச்சு. ஆகா, அப்படிப்பட்ட ஒரு மேடை நமக்கும் கிடைச்சிருக்கே அப்படின்ற மாதிரி உண்மைக்கே நான் நினைச்சேன் அந்த அளவுல. அப்ப வாரியார் சுவாமிகள் ரொம்ப அழகா அதை எடுத்து சொல்லுவாங்க. இப்படி நமக்கு துன்பம் அப்படின்றது இன்னைக்கு வருது. உறவு அப்படின்றதுல ஆஹ் மாமன்.